மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறு அன்று பூச்சொரிதல் விழா இங்கு கோலாகலமாக கொண்டாடப்படும். பல்லாயிரக்கணக்கில் மக்கள் பூத்தட்டுக்களையும் பூக்கூடைகளையும் ஏந்தி கொண்டு அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் அம்பிகையை எழுந்தருளச் செய்து மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக சமயபுரம் வந்து சேர்கின்றனர். மழை மாறி பொழியும் மாரியம்மனுக்கு பூமாரி பொழிந்து மாரியம்மனின் கழுத்து வரை பூக்களால் நிரப்பி பூச்சொரிதல் விழாவினை கொண்டாடி மகிழ்கின்றனர். எட்டு கரங்களுடன் சிம்ஹ வாகனத்தில் வந்து மகிஷாசுரனை வதைத்த அம்பிகையின் கோபம் தணியவே இப்பூச்சொரிதல் விழா என்கிறது கோவில் வரலாறு. வெயில் காலத்தில் மக்களுக்கு ஏற்படும் அம்மை நோயின் வெப்பத்தை தான் ஏற்றுக்கொண்டு மக்களை குளிர வைக்கும் தாயின் உடல் வெப்பத்தை தணிப்பதற்காகவே பக்தர்கள் பூமாரி பொழிந்து அன்னையின் உள்ளத்தை குளிர செய்கிறார்கள் என்றும் கூற.